ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெளியில் போய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்களா? அதனால இன்னைக்கு சாட்டர்டே, சரி இன்னைக்கு வீட்டில் சமைக்கிற ரெஸ்ட் விட்டுட்டு வெளியில் போய் சாப்பிட்லான்னு பிளான் போட்டுட்டோம். அதுவும் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற கூவத்தூரில் பாண்டியன் ஹோட்டல் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஹோட்டல்லே போய் ட்ரை பண்ணலான்னுட்டு காரை எடுத்துட்டு கிளம்பிட்டோம். ஈசிஆர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு போகிற வழியில் இருக்கிற கூவத்தூரில் இந்த பாண்டியன் ஹோட்டல் இருக்குது. இந்த பாண்டியன் ஹோட்டலில் என்ன ஸ்பெஷல்னா சீ ஃபுட் தான் ரொம்பவே ஸ்பெஷல். இங்கே கடல் பக்கத்திலே இருக்கிறன்றதால இறால் மீன், வஞ்சிர மீன், கோலா, நெத்திலி மீன் சொல்லிட்டு எல்லாமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் டேஸ்டாகவும் இருந்தது. விறகு அடுப்பில் தான் இங்கே சமைக்கிறாங்க. அதனாலேயே நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு நல்ல டேஸ்டாக இருந்தது. மீன் குழம்புலாம் ரொம்பவே நல்லா இருந்தது.
அப்பா, மீனை பச்சையா பார்க்கும் போதே நாக்கு துடியா துடிக்குதே. தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே, வேறெங்கே? அக்கா அக்கா, சீக்கிரம் வாக்கா, சீக்கிரம் வந்து சோத்த போடு.
ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்தீங்களா ஐயா, ஆடு, கோழி, மீன், காடை, கௌதாரி, இதுல இருக்க பேட்பாச பூரா தனித்தனியா தனித்தனியா கலட்டி வறுக்க வேண்டியதை வறுத்து, பொரிக்க வேண்டியதை பொரிச்சு, தொக்கா வைக்க வேண்டியதை தொக்கு தொக்கா வச்சிருக்க பாருங்க எங்க அக்கா. அடா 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 அடா.
நீங்கள் கூவத்தூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சாட்டர்டேயில் போனீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஏன்னா வந்து பக்கத்துலேயே சந்தையில் காயெல்லாம் வாங்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வரலாம். சூப்பராக இருக்குது அங்கே. அது மட்டும் இல்லை, சந்தையில் விற்கிற காய்கறி விலையும் மளிகை பொருள் விலையும் ரொம்பவே சீப்பாக இருந்தது. நானுமே வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கண்டிப்பாக இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே சாப்பாடு எப்படி இருக்குன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.